ரிஷிகேஷ் செல்லும் பொழுது, ரொம்ப வருடங்களுக்கு முன்னாலே ரிஷிகேஷ் செல்லும் பொழுது ஒரு மலையின் அடிவாரத்திலே ஒரு சிறிய ஒரு ஆசிரமத்திலே ஒரு மகான் ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். நான் அப்படி வந்து அந்த மலையோரமாக நடந்து செல்லும் பொழுது அவரை காண ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவரும் என்னை பார்த்து அழைத்தார். சென்று அவரிடம் உட்கார்ந்து அமர்ந்து கொண்டேன். ஹிந்தியிலே அவர் என்னோடு பேசும்பொழுது நானும் ஹிந்தியிலேயே அவருக்கு பதில் சொல்லி வந்தேன். நான் முக்தி அடைவதற்கு எனக்கு எந்த வழியும் தெரியவில்லை. நிறைய கோயில்களில் எல்லாம் சென்று வந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு அதற்கு மட்டும் மார்க்கம் தெரியவில்லை என்று சொன்னார். நான் கேட்டதெல்லாம் என்னவென்றால், எல்லோருக்கும் இதை தேடிதான் அலைகிறோம், முக்தியை தேடிதான் அலைகிறோம் ஐயா, நானும் அப்படி வந்தவன் தான். ஆனால் எனக்கென்று ஒரு காலகட்டத்திலே ஒரு குரு கிடைத்ததினாலே பல விஷயங்களை எனக்கு அவர் சொல்லி அதை நான் பயன்படுத்தி வந்ததினாலே கொஞ்சம் ஓரளவுக்கு நான் தியானத்திலே அதிகமாக சந்தோஷமாக ஆனந்தமாக என்னை மறந்து உட்கார்ந்து கொள்வேன். அதுவே நம்மை முக்திக்கு அழைத்து செல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு. இப்பொழுது கூட நீங்கள் சொன்னால் இங்கே நான் உட்கார்ந்து கொள்ள அனுமதி கொடுத்தீர்களானால் எத்தனை நாள் நான் தியானத்தில் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் ஆதரவு தந்தால் நான் தியானத்தில் அமர வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டேன். நல்ல ஒரு அமைதியான ஒரு இடமாக இருந்தது. அவர் சொன்னார், நான் முக்தி அடைந்தால் என்னை சமாதி செய்வதற்காக மலையின் மீது நான் ஒரு குடில் அமைத்திருக்கிறேன், நீங்கள் என்னோடு வாருங்கள், எனக்கும் கொஞ்சம் பயிற்சிகளை சொல்லுங்கள், தியானம் எப்படி செய்வது, தவம் எப்படி செய்வது என்று சொன்னார். நான் சொன்னேன், நான் குரு அல்ல, ஆனால் நீங்கள் கேட்டதற்காக என் குருவை மனதிலே நினைத்து உங்களுக்கு நான் எனக்கு தெரிந்ததை வழிமுறைகளை சொல்லித் தருகிறேன் என்று சொன்னேன். சரி என்று இருவரும் மலை மேலே ஏற ஆரம்பித்தோம். ஒரு துணைக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டார். அவர் வந்து ரொட்டி இதெல்லாம் செஞ்சு கொடுப்பார் சாப்பிட்றதுக்கு. மேலே போகணும். மேலே போன பின்னாடி ஒரு சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே சென்றதும் அட்மாஸ்பியர், அந்த சூழ்நிலை ரொம்ப அமைதியாகவும் ஒரு விதமான குளிர்ச்சியோடும் இருந்தது. மரங்கள் எல்லாம் சூழ்ந்திருந்தன. அங்கே சென்றதும் எனக்கு என்னையும் அறியாமல் உட்கார்ந்து கொள்ள வேண்டும், இங்கேயே வந்து எவ்வளவு நாள் இருக்க முடியுமோ இருக்கலாம் என்ற எண்ணம் வந்துவிட்டது.
உடனே அவருக்கு வந்து நான் உட்காந்து, ஐயா முதல்ல உங்களால் உட்கார முடியுமா என்று கேட்டதற்கு அங்குதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னார். அவரால் உட்கார இயலவில்லை. சரி, ஒரு சேரில் உட்கார முடியுமா அப்படின்னு சொல்லும் பொழுது சேரில் உட்கார்றாரு. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவரால் உட்கார முடியவில்லை. இப்படி இருக்கிற பொழுது அவர் வந்து இந்த மாதிரியான தியானங்களில் ஈடுபடுவது சிரமமே. இருந்தாலும் நான் அவரை காலை நீட்டிக்கொண்டு ஒரு சுவரின் ஓரமாக உட்கார்ந்து முயற்சி பண்ணுங்கள் என்று சொன்னேன். அவருக்கு ஒரு தியானத்தை மட்டும் சொல்லி கொடுத்து அவரை வந்து நீட்டி உட்கார சொன்னேன். அதை சொல்லிட்டு நான் வந்து இன்னொன்னும் சொன்னேன், ஐயா நான் இப்போ உட்கார போறேன், நான் உங்களுக்கு முடியலன்னா நீங்கள் கீழே கூட போயிருங்க, நான் இங்கே எவ்வளோ நாள் இருக்க முடியுமோ அவ்வளோ நாள் நான் இங்கே இருந்துட்டு வர்றேன், நான் அவரை மட்டும் விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், ஆமாம் என்னால் முடியலன்னா நான் கிளம்பி போகிறேன், நீங்கள் அந்த அவர் இருப்பார், உங்களுக்கு தேவையானதெல்லாம் அவர் செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்கார்ந்தாரு. நானும் உட்காந்தாச்சு. அவர் வந்து அன்னைக்கு அடுத்த நாள் காலையிலேயே கீழே இறங்கி போயிட்டாராமா, தெரியாது எனக்கு. நான் 2 நாட்கள் கழித்து கண்முழித்தேன். எனக்கு அந்த நண்பர் வந்து 2 ரொட்டி கொடுத்தார், சாப்பிட்டேன், தண்ணீர் குடித்தேன், மறுபடியும் தியானத்தில் அமர்ந்தேன். அடுத்த முறை கண் விழிக்கும் போது 5 நாட்கள் ஆகியிருந்தது. அப்பொழுது மீண்டும் 2 ரொட்டியை கொடுத்தார், சாப்பிட்டுட்டு உட்கார்ந்தேன். இப்படி 21 நாட்கள் நான் அங்கே அமர்ந்திருந்தேன். அப்பொழுது கீழே இருந்த அவருக்கு ஒரு பயம் ஏற்பட்டு என்னை பார்க்க மேலே வந்து விட்டார். மேலே வந்து அந்த பையனிடம் விசாரித்திருக்கிறார். ஐயா, அவர் இப்போ வந்து 12 நாட்களுக்கு மேலானது, அதுக்கு முன்னா 2 நாள் 5 நாள் இப்படி கண் முழிச்சாரு, இப்போ சுத்தமா கண் முழிக்கல அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் வந்து பயத்துல கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சத்தமா சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. அவர் சொன்னதனுடைய அந்த விஷயத்தில் சிவன் என் கண்முன் தோன்றியதாக நினைத்து நான் என் கண்களை திறந்து பார்த்தேன். சாட்சாத் அவர்தான் உட்கார்ந்திருந்தார். நான் நினைத்தேன் சிவன் தான் வந்து நம்ம எழுப்பியிருப்பாரோ என்று. அதன் பிறகு அவர் வந்து ரொம்பவும் என்னோடு ஐக்கியமாகிவிட்டார். ஆனால் இதிலே ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த மூச்சோட்டம் மட்டுமே நம்மால் உணர முடிகிறது. மற்ற வெளி சூழ்நிலை எதுவும் என்னை பாதித்ததில்லை. உள்ளேயும் எந்த விதமான உடல் பாதிப்புகளும் அந்த காலகட்டங்களிலே ஏற்படுவதில்லை. நான் பல முறை இந்த மாதிரி நான் இருந்தது உண்டு. ஒரு 2 நாட்கள் இருப்பேன். அந்த மாதிரியாக, அதாவது நமக்கு தொந்தரவு தராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தால், வெளி சூழ்நிலை உள் சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்கள் செய்யலாம் இந்த மாதிரி. ஆனால் அது தெரிந்தவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். குருவிடம் தீட்சை பெற்றவர்கள் தான் செய்ய வேண்டும். குருவின் அனுகிரகம் இருக்கிறவர்கள் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். ஏனென்றால் இதில் உயிர் பிரிந்து போகக்கூட வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் சற்று கவனமாக தான் செய்யணும். ஏனென்றால் பின்விளைவுகள் ஏதேனும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதைத்தான் ஒரு குருவின் துணையோடு தான் இதையெல்லாம் செய்யணும் என்று சொல்வார்கள். காரணம், அந்த சூழ்நிலைகளை நிமிடத்துக்கு நிமிடம் சொல்லிக் கொடுப்பவர் ஒரு குருவால் மட்டுமே முடியும். குரு என்றால் யார்? சிவனைத்தான் நாம் குரு என்கிறோம். தட்சிணாமூர்த்தியும் அவர்தான். காரணம், இந்த தெற்கு முகமாக உட்கார்ந்து கொண்டுதான் அவர் சப்த ரிஷிகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். சில விஷயங்களை அவர் சொல்லுவார். அதனால் அவருக்கு தட்சிணாமூர்த்தி என்ற பெயரும் வந்தது. இதற்கு பின்னாலே நாம் எல்லா கோயில்களுக்கும் செல்கிறோம். நான் எந்த கோயில்களுக்கு சென்றாலும் அந்த கோயிலினுடைய முன் சரித்திரம் என்ன என்பதை தெரிந்து கொள்வேன். இது யாரால் கட்டப்பட்டது, சிவன் இங்கே எப்படி வந்து உட்கார்ந்தார், இப்படியெல்லாம் நான் தெரிந்து கொள்வது எனக்கு ஒரு நன்மையை கொடுப்பதாக இருந்தது. திருவண்ணாமலைக்கும் சென்றிருக்கிறேன். திருவண்ணாமலையிலும் கிரிவலமும் வந்திருக்கிறேன். இந்த திருவண்ணாமலை செல்பவர்களிடம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நான் திருவண்ணாமலை 15வது முறையாக செல்கிறேன். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செல்கிறேன். என் கஷ்டம் நீங்கவில்லை. அதே நிலையில் 15 வருடத்திற்கு முன்னால் எந்த நிலையில் இருந்தேனோ அதே நிலையில் தான் இருக்கிறேன். ஏன் ஐயா எனக்கு இந்த சோதனை அப்படின்னு சொல்லி இங்க ஜோதிடம் பார்க்க வந்தவங்க சொல்லுவாங்க. நான் கேட்பதெல்லாம் ஒன்றுதான். கிரிவலம் போகிறேன் என்று ஒரு குரூப்பாக சேர்ந்து கொண்டு உங்கள் நியாயங்களையும் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களையும் உங்களுடைய இன்ப துன்பங்களையும் பேசிக்கொண்டே செல்வது. மறுபடியும் சிவனுக்கு முன்னால் வந்தது மட்டும் நமச்சிவாய நமச்சிவாய அண்ணாமலையானே ஹரோஹரான்னு சொல்ல வேண்டியது. <laughs> இது போன்று நீங்கள் கிரிவலம் 15 முறை அல்ல, 108 முறை வந்தாலும் உங்களுக்கு எதுவும் நிகழாது. ஏனென்றால் சர்க்கரை வியாதி குறையலாம். வாக்கிங் போற மாதிரி நீங்க சுத்துறதுனால 23 கிலோமீட்டர் என்று நினைக்கிறேன். சர்க்கரை வியாதி குறையலாம், அதற்காகவாவது செல்லுங்கள். இன்னும் சில விஷயங்களை நான் அங்கே இப்பொழுது ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் சென்று இருந்தேன். ஒரு கூட்டம் அங்கே இருக்கிற விருட்சத்தில் சித்தர்கள் தெரிகிறார்கள் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் அதான் அங்க இருக்கிறாரு, இதோ இங்க இருக்கிறாரு, இப்படி காட்டிக்கொண்டு இருந்தார்கள்.
அங்க போறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னா, அடா அவருக்கு தெரியுது நமக்கு தெரியலன்னு சொன்னா அசிங்கம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துல அவரும் ஆமா எனக்கும் தெரியுதுன்னுவாரு. இது ஏதோ ஒரு படத்துல வடிவேல் கதையா, வடிவேல் இறைவனை காட்டுற கதையா இருக்குது இது. அங்கே சித்தர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை விட அவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களை உபத்திரம் செய்கிறீர்கள் பாருங்கள். அவர்கள் அமைதியாக இருக்க விடாமல் உங்கள் கூச்சலால் அங்கே அவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. நீங்கள் இது தேவையா என்றால் இது அவசியமற்ற ஒன்று. உங்களுக்கு தெரிகிறது என்றால் உங்க மனதார அவரை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய அந்த என்ன சொல்றது, நம்ம சித்து வேலைகளை, உங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை எல்லாம் அங்க காட்டாதீங்க. உங்களுக்கு தெரிகிறாரு எனக்கு தெரிகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு உங்களை நீங்களே ஒரு இது பண்ணிக்கிறீங்க, உங்களையே ஏமாத்திக்கிறீங்க. கோயிலுக்கு சென்றுமா இது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டும். நீங்கள் உண்மையாக உங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், எத்தனை பேர் அங்கே உள்ள சித்தர்களை பார்த்திருப்பீர்கள் என்று. இன்னொன்று, கிரிவலம் போகும்பொழுது இடதுபுறமாகத்தான் நாம் செல்ல வேண்டும். ஏன் என்றால் வலதுபுறமாக அவர்கள் கிளாக் வைஸ் போகாமல் ஆன்டி கிளாக் வைஸாக சுத்தி வருவார்கள். யார் என்றால் சித்தர்கள் என்று சொல்லப்பட்ட காலம் ஒன்று உண்டு. இப்பொழுது சுத்தி வருகிறார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. காரணம், மொத்த கூட்டமும் அப்படியே போறதுனால சித்தர்கள் கட்டாயமாக அங்கே வர வாய்ப்பு இல்லை. அவர்கள் மேலேயே உட்கார்ந்து விடுவார்கள். ஏனால் செல்பவர்கள் அனைவரும் சிவனை அழைக்கிறார்களா, சிவனை நினைக்கிறார்களா என்பதே சந்தேகம். காரணம், இவர்களுடைய குடும்ப விஷயங்களையும் அரசியல் விஷயங்களையும் பேசிக்கொண்டுதான் கிரிவலம் வருகிறார்கள். இப்படி நீங்கள் எத்தனை வருடங்கள் கிரிவலம் வந்தாலும் பலன் இல்லை. உங்களை மறந்து இறைவனை மட்டுமே உங்கள் மனதில் நிறுத்தி கிரிவலம் வந்தால் மட்டுமே அது சரியானதாக இருக்கும். இன்னொன்று, நம் மனிதர்களுடைய அந்த மனதை புரிந்து கொண்டதினாலே அந்த கிரிவலம் போற பாதை முழுவதும் மசால் வடை, உளுந்த வடை, சுண்டல், டீ, காஃபி, மிக்சர் எது ஏதோ போட்டு விற்கிறாங்க. அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு கொண்டுதான் சுற்றுகிறார்கள். அந்த கிரிவல பாதையை அந்த பௌர்ணமி முடிந்த அடுத்த நாள் பார்த்தோமானால் இவர்கள் வீசி விட்டு சென்ற காகிதங்கள், குப்பைகள், இதெல்லாம் நீங்கள் சென்றதினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தேவைதானா என்று நாம் யோசிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் எவ்வளவுதான் ஆட்களை போட்டு சுத்தம் செய்ய முடியும்? தனி ஒரு மனிதன் மட்டுமே தான் இதை சாதிக்க முடியும். உன்னுடைய குப்பையை நீ அகற்ற வேண்டும், நீதான் அதை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இப்பொழுது நான் எதேச்சையாக ஒரு 3 நாட்களுக்கு முன்னே கும்பகோணத்தில் இருக்கின்ற அந்த பெரிய சிவன் கோயிலுக்கு சென்று வந்தேன். கங்கை கொண்ட சோழபுர கோயிலுக்கு சென்று வந்தேன். சிவனை பார்த்துவிட்டு அங்கேயே ஒரு பெருமாள் கோயிலும் இருக்கிறது. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திலே சுற்றுச்சூழல் நல்ல சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். அந்த கோயிலுக்கு சென்ற பொழுது அன்றைக்கு சனிக்கிழமை என்பதால் பிரசாதங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. தயிர் சாதம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல், இன்னும் ஏதோ சுண்டல் என்று நினைக்கிறேன். இதையெல்லாம் வாங்கி சாப்பிட்ட பக்தர்கள் அந்த காகித தட்டுகளையும் எல்லாத்தையும் அவங்க எங்க நின்று சாப்பிட்டாங்களோ அங்கேயே போட்டுட்டு கை கழுவிட்டு போயிட்டாங்க. நாம் செல்லும் பொழுது நடை சாத்தும் நேரம், போகும்போதும் இந்த அக்கிரமங்களை பார்த்தேன், வரும்பொழுதும் பார்த்தேன் இந்த அக்கிரமங்களை. அங்கிருப்பவரிடம் சொன்னேன், ஐயா ஒரு இடத்தில் இதை போட சொல்லி நீங்கள் சொல்லலாம் இல்லையா என்று. ஐயா தினம் தினமும் நாங்கள் கொடுக்கும் பொழுதே சொல்றோம், குப்பை தொட்டியில் போடுங்கள் என்று. ஒருவரும் செய்வதில்லை. இதை பூராவும் அடுத்த நாள் காலையில் வருகிற வேலைக்காரர்கள் செய்வார்கள் என்று சொன்னார் அவர். ரொம்பவும் வருத்தப்பட்டு தான் சொன்னார். இது பாவமா புண்ணியமா? நீங்கள் உண்ட பிரசாதம் அது. அந்த தட்டுகளை நீங்கள் எங்கே போட வேண்டும்? இது கங்கை கொண்ட சோழபுரத்திலே இருக்கிற பெருமாள் கோயிலில் நான் கண்டது. ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்கிறார்கள்? அதற்கும் ஒரு காவலாளியை போட்டு தடி கொடுத்து அவனை சொன்னாதான் கேட்பாங்களாட்டிருக்கு. இந்த அளவுக்கு மோசமான செயல்களை செய்யாதீர்கள் என்று வேண்டுகிறேன். நமசிவாய, நமசிவாய, நமசிவாய.
Yeah.